Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் வித்தியாசமான முறையில் verkadalai chutney எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க. இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிடும்போது கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கடலைப்பருப்பை கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வறுத்துக்கோங்க. ரொம்ப சிவந்துடக்கூடாது, கொஞ்ச நேரம் மட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 6 மிளகாய் போல் சேர்க்குறேன். கூடவே அரை கப் வேர்க்கடலை வறுத்து தோல் உரிச்சது எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே 2 பல்லு பூண்டு. உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே கொஞ்சம் லைட்டாக அப்படி பொன்னிறமாக சிவந்து வரும்பொழுது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, கண்ணாடி பதத்துக்கு இப்படி வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளி, கூடவே ஒரு 5 கருவேப்பிலை இலைகள் போல் சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும் இந்த மாதிரி. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்ச பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு கொரகொரப்பாக இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த சட்னி வந்து கட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் மீடியமாக வைக்க போகிறேன். மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா கட்டியெல்லாம் உடச்சி விட்ட மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். தேவைப்பட்டால் அரை டீஸ்பூன் சீரகம் கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா. கடைசியாக கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் கிள்ளி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு வரமிளகாவும் கிள்ளி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சட்னியில் சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான், நல்லா மணக்க மணக்க சுவையான verkadalai chutney ரொம்பவே வித்தியாசமான முறையில் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், எல்லாருமே பாராட்டுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.